விமான நிலைய பங்குகளை விற்றது குறித்த எதிர்க்கட்சியின் நிலைப்பாடுகள் புரியவில்லை என வலியுறுத்தப்பட்டது. மலேசிய விமான நிலைய நிறுவனத்தின் பங்குகளை குளோபல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்ட்னர்களுக்கு ஜிஐபி விற்ற விவகாரத்தில் பிரதமர் அன்வார் இப்ராஹிம் எதிர்க்கட்சிகளை கடுமையாக சாடினார். எதிர்க்கட்சியின் கூற்று தமக்கு புரியவில்லை என்றும் அவர்களின் நிலைப்பாடு தெளிவாக இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். விமான நிலையத்தை ஜிஐபி கைப்பற்றும் என்ற எதிர்க்கட்சிகளின் கூற்றை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அன்வார் தெரிவித்தார். மலேசிய விமான நிலைய நிறுவனத்தின் மிகப்பெரிய பங்குதாரர்களாக கசானா நேஷனல் பெர்ஹாட் மற்றும் இபிஎஃப் இருப்பதையும் அன்வார் சுட்டிக்காட்டினார். இவை இரண்டும் எழுபது விழுக்காடு பங்குகளை கொண்டுள்ளன. குளோபல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்ட்னர்களிடம் முப்பது விழுக்காடு பங்குகள் இருக்கும் நிலையில் அவர்கள் விமான நிலைய நிறுவனத்தை கைப்பற்றுவார்கள் என்ற எதிர்க்கட்சியின் கூற்று வேடிக்கையாக உள்ளது என்று பிரதமர் மேலும் குறிப்பிட்டார்.